கோமதி கிட்ட சொல்றாங்க, அத்தை அவர் என்கிட்ட ஒழுங்காவே நடந்துக்கிறதில்ல, எப்ப பார்த்தாலும் என்னை திட்டிகிட்டே இருக்காரு அத்தை, எனக்கு அவர் கூட இருக்கவே பிடிக்கல, நான் எங்க அம்மா வீட்டுக்கே போயிடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாரு, எதனா ஒண்ணா இப்படிலாம் சொல்லிட்டு இருக்காத, நான் அவங்ககிட்ட கூப்பிட்டு பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோமதி கோவப்படுறாங்க. சரவணா இங்க வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. அவரும் வராரு. எதுக்குடா அப்படி பண்ணிட்டு இருக்க, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க, நீ அப்பாவை பார்த்து தானே இருக்க, அப்பா எங்கெல்லாம் எப்படி பாத்துக்கிறாரு பாக்குறல்ல, அவர் ஒரு கோவத்தை கூட என் மேல காமிக்கவே மாட்டார், நீ ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்க, கொஞ்சம் கூட உனக்கு அறிவே கிடையாதா, உன் பொண்டாட்டி நீ ஒழுங்கா பாத்துக்கவே மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோமதி கத்துறாங்க. சரவணன் அமைதியா இருக்காரு. அவருக்கு குழந்தை இல்லைன்ற வருத்தம் ரொம்ப அதிகமா இருக்கு. இவளால குழந்தைய பெற்றுக் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு தான் என்னை இப்படி கொடுமைப்படுத்திட்டு இருக்காரு அப்படின்னு தங்கமயில் சொல்றாங்க. ஏன்டா ஏன்டா இதெல்லாம் கேட்க நல்லாவாடா இருக்கு, உங்க ரெண்டு பேரும் ஆரோக்கியமா இருக்கீங்க, உங்களுக்கு என்னடா பிரச்சனை, குழந்தை பிறக்கும் போது பிறக்கட்டுமே, அதுக்கு எதுக்காடா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி அப்படியே திட்டிட்டு இருக்காங்க. அப்படியே தூங்கிட்டே இருக்காரு செந்தில். வந்து பாக்குறாங்க, பார்த்துட்டு எழுப்புறாங்க, எழுந்துருங்க எழுந்துருங்கன்னு மீனா. ஆனா எழுந்துக்கவே இல்லை. அவரே எழுந்து பாக்குறாரு. ஐயோ என்ன இது டைம் 8:30 ஆகுதே, ஏ மீனா என்னடி பண்ணிட்டு இருக்க, டைம் 8:30 ஆகுது, இவ்வளவு நேரம் என்ன தூங்க விட்டுட்டேன், நான் வந்து உங்களை எழுப்பினா நீங்க தான் எழுந்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்றாங்க. சரி இரு நான் போய் உனக்கு டிஃபன் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு போய் டிஃபன்லாம் வாங்கிட்டு வராரு. நான் எடுத்துட்டு போய் அங்கேயே சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் போறாங்க, செந்திலும் போறாங்க. மீனா போயிட்டு சாப்பிட்றாங்க. சாப்பிடும்போது அந்த பூரியை இழுக்கிறாங்க இழுக்கிறாங்க, இழுக்கவே வரல. அப்போ அங்கே ஒர்க் பண்ற ஸ்டாஃப் வந்து கேட்குறாங்க, என்ன மீனா பண்றீங்க? நான் ஒன்றும் பண்ணல, சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன் அப்படின்னு மீனா சொல்றாங்க. சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போறாங்க. செந்தில் அப்படியே பாக்குறாரு, ஐயோ என்ன இது இட்லி இப்படி இருக்கே, இவ்வளோ கல்லு மாதிரி இருக்கு, ஐயோ பாவம் மீனா, அவளுக்கு வேற பூரி வாங்கி கொடுத்துட்டுமே அப்படின்னு ஃபோன் பண்றாரு. மீனாவும் அட்டன் பண்ணி பேசுறாங்க. என்னடி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு, ஒன்றும் இல்லைங்க, நீங்க ஒரு பூரி வாங்கி கொடுத்தீங்கல்ல அது கூட நான் சண்டை போட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க என்னங்க இட்லி வாங்கிட்டு போனீங்க, எப்படி இருக்கு? அதுவாடி ரொம்ப கொடுமையா தாண்டி இருக்கு, சாரிடி சாரிடி, உனக்கு நான் நல்ல கடையா பார்த்து வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் சொல்றாரு. சரிங்க பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. ராஜி ஆஃபீஸ்ல இருக்காங்க. அங்கேருந்து ஒருத்தவங்க வராங்க. வந்த உடனே கேட்குறாங்க, இங்கே பாருங்க எங்களுக்கு வண்டி வேணும், கண்டிப்பா கதிர் தான் வண்டி எடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆ சரிங்க அப்படின்னு ராஜி சொல்றாங்க. அங்கேருந்து அவங்க போறாங்க. கதிர் வந்தவொடனே நடந்த எல்லாத்தையுமே சொல்றாங்க. இங்க பாருங்க ஒரு லேடி வந்தாங்க, நீங்க தான் வண்டி ஓட்டணும்னு சொல்றாங்க, என்ன காரணம் அப்படின்னு ராஜி கேட்குறாங்க. அதுவா ராஜி, ஒன்றும் இல்லை, அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, நான் தான் அவங்கள ரெகுலராக கூட்டிகிட்டு போவேன், நான் அவங்கள சேஃபாக கூட்டிகிட்டு போய் சேஃபாக கூட்டிகிட்டு வருவேன், அதனால தான் அவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு கதிர் சொல்றாரு. ஆமா நீ ஏன் ஒரு மாதிரி டவுட்டாக கேட்ட? ஆ அதுவா ஒன்றும் இல்லை, சும்மா தான் கேட்டேன் அப்படின்னு ராஜி சொல்றாங்க. இங்கே பாரு ராஜி, ஒரு லேடிஸ் வந்து என்னை கேட்ட உடனே உடனே நீ தப்பாக நினச்சிட்டல்ல, இங்கே பாரு நான் அப்படிலாம் கிடையாது சரியா, அந்த தாத்தாக்காக தான் போகிறேன். சரிங்க சரிங்க நீங்கள் போங்க, தாத்தாக்கு தானே உடம்பு சரியில்லை, நீங்கள் போங்க, நான் ஒன்றும் சொல்லலை அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. சரி ராஜி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் அங்கேருந்து அப்படியே போகிறாரு. கடையில் பாண்டியன் எல்லாருமே இருக்காங்க. அப்படி சரவணன் வராரு. வந்த உடனே பாண்டியன் அப்படியே கோவப்படுறாரு. டேய் ஏன்டா இப்படி இருக்க, நம்ம குடும்பத்தில் இப்படி தான் இருப்பாங்களா, அவங்கவுங்க பொண்டாட்டியை நல்லா வச்சு பார்த்துக்கணும்டா, அதுதான்டா வேலையே, குடும்பத்தை கட்டி காப்பாற்றணும் புரியுதா, பொண்டாட்டியை வீட்டுக்கு அனுப்பிட்டு நீ என்ன பண்ண போற அப்படின்னு கேட்குறாரு. இனிமேல் சண்டை கண்டை போட்டுட்டு இருந்தா தங்கமயில் தங்கமான பொண்ணுடா, இப்படி ஒரு மருமக கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும், நீ ஏன்டா எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுட்டே இருக்க, உனக்கு ஏன்டா அந்த அருமை தெரியவே மாட்டுது, நான் கோமதி பாத்தியா, எங்கள் குடும்பத்தை பாத்தியா எப்படி இருக்கும் எல்லாருமே சேர்ந்து, நான் எப்படி பார்த்துக்கிறேன் எல்லாரையுமே, நீ உனக்கு ஏன்டா தெரிய மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாரு. சரிப்பா நான் பார்த்துக்கிறேன், இனிமேல் சண்டை போட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு சரவணன். என்னடா நீ சொல்கிற விதமே சரியில்லை, மறுபடியும் சண்டை வந்தது நான் தங்கமயில் எங்கேயாவது போகிறேங்கிறேன்னு சொன்னால் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு பாண்டியன். அதுக்குள்ளே தங்கமயில் ஃபோன் பண்ணுறாங்க. உன் பொண்டாட்டி தான் ஃபோன் பண்ணுறாங்க அப்படின்னு பாண்டியன் அட்டன் பண்ணி பேசுகிறாரு. என்னம்மா சொல்லு, சரவணன் இங்கே தான் இருக்கா, நான் கொடுக்கவா? அதெல்லாம் வேண்டாமாம்மா, நான் உங்ககிட்ட பேச தான் பண்ணேன், இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் நான் வந்துருவோமாம்மா அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. சரி இருமா, நான் அவங்ககிட்ட கொஞ்ச நேரம் கொடுக்குறேன், நீ பேசுமா அப்படின்னு சொல்கிறாரு. வேண்டாமாம்மா வேண்டாம், அவருக்கு 2 வாட்டி நான் ஃபோன் பண்ண அவர் எடுக்கவே இல்லை, அவருக்கு தான் எனக்கு பிடிக்கவே இல்லை மாமா, நான் கட்டாயப்படுத்தி அவர்கிட்ட எதுக்கு பேசணும், வேண்டாமாம்மா பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தமாக சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. பாரு அந்த பிள்ளை ரொம்ப வருத்தமாக பேசுது, நீ ஏன்டா இப்படி இருக்க, உன்னை நீ சரி பண்ணிக்கடா அப்படின்னு சொல்லிட்டு.